சிவனுக்கு உகந்த பிரதோஷம் தோன்றிய கதை. என்றும் பிறப்பிறப்பில்லா பெருவாழ்வுக்கு அசுரர்கள் தேவர்கள் இருவரும் ஆசைப்பட்டார்கள். அதற்குத் தேவை அமிர்தம். அதைப் பெற மேரு மலையை மத்தாக்கி வாசுகி நாகத்தை கயிறாக்கி பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி கடைந்தபோது வாசுகி விஷத்தை இக்கக்க பாற்கடலிலும் ஒருவகை விஷம் தோன்றியது. இரண்டும் கலந்து ஆலகால விஷமானது. அதன் கடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் கைலாய மலைக்கு ஓடினார்கள். எம்பெருமான் ஈசன் தேவர்களை ஆற்றுப்படுத்தினார். தன் பிரியத்துக்கு உரிய தொண்டரான சுந்தரரை அழைத்து ஆல காலத்தை திரட்டி எடுத்துவரச் சொன்னார். சுந்தரரும் எல்லா விஷத்தையும் ஒரு நாவற் பழம் போல திரட்டி பாத்திரத்தில் வைத்து எடுத்து வந்தார். ஈசன் அதை வாங்கி ஆல காலத்திலிருந்து தேவர்களை காப்பதற்காக அதை அப்படியே விழுங்கினார். விஷம் ஈசனுக்கு ஏதாவது துன்பம் விளை வித்துவிடுமோ என்கிற அச்சத்தில் அன்னை பார்வதி ஈசனின் தொண்டையை பிடித்தார். ஆலகாலம் ஈசனின் உள்ளே இறங்காமல் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. விஷம் உண்ட அயர்ச்சியில் அப்படியே படுத்துவிட்டார் இறைவன். பார்வதியும் தேவர்களும் பதை பதைத்து போனார்கள். ஈசன் தன் திருவிளையாடலைத் தொடர்ந்தார். களைப்பு நீங்கி எழுந்தார். டமரு கம் ஒலிக்க சூலாயுதத்தைச் சுழற்றி ஆடத் தொடங்கினார். தேவர்கள் மட்டுமல்லாது அனைத்து ஜீவராசிகளும் காணத் துடிக்கும் அற்புத தாண்டவம் அது. இறைவனின் தாண்டவம் பலவிதம். ஊழிக்காலம் முடியும்போது நடைபெறும் ஊழிக்கூத்து, அந்தி நேரத்தில் ஆடும் ஆட்டம் என எத்தனையோ வகை. ஈசனின் தாண்டவம் என்பது சூட்சுமமானது.